லக்ஷ்மி, லக்ஷ்மி,
யாரது? சம்மந்தியா? வாங்க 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 சம்மந்தி. முதல்ல நீங்க என்னைய மன்னிக்கணும்.
அட சரிதாயா?
அன்னைக்கு நீங்க வந்திருந்தப்போ நீங்க தான் என் சம்மந்திங்கிறது தெரியாம கொஞ்சம் கத்தி பேசிவிட்டேன்.
யாரையா சம்மந்தி? யாரையா சம்மந்தி? ஓ சம்பந்தத்தையே கட் பண்ணிக்க ஏற்பாடு பண்ணிட்டு தான் வந்திருக்க.
ஆமா, என்ன சொல்றீங்க?
அந்த வெக்க கேட்ட உங்ககிட்ட எப்படிமா சொல்றது?
அப்ப என்கிட்ட சொல்லுங்க.
சொல்ற கேளு. உனக்கு தான் வெக்கமான எதுவுமே கிடையாது. உன் பிள்ளை சந்திரன் இருக்கானே, அவன் வேற ஒரு பெண்ணோட.
மாமா.
ஆமாமா, கொஞ்சம் குறை விட்டு இருக்கான்.
நீங்க சொல்றது உண்மையா?
யாரு? சந்துருவா?
இங்க பொண்டாட்டிய ஊருக்கு அனுப்பி வச்சுட்டு வெக்கமான இல்லாம அங்க வேற ஒரு பெண்ணை அணைச்சுக்கிட்டு சகிக்கல. பார்த்தையா, கண்ணால பார்த்தேன்.
நீங்க சொல்றது நியாயம்தான். அது உண்மையா இருந்தா உங்க கண்ணு முன்னாலே அவனை புரட்டி எடுத்துறேன்.
நீங்க படுத்திக்கிட்டே இருங்க, நான் சும்மா வரப்போறது இல்ல. நானும் கோர்ட்டுக்கு போய் ரொம்ப நாளாச்சு. லட்சுமியை இப்பவே கூட்டிக்கிட்டு போய் பல்லாவரத்துல என் ஃப்ரெண்டு நாராயண வீட்டுல விட்டுறேன். நீ கிளம்புமா.
ஆக சந்துரு தன் மனைவி லட்சுமிக்கு துரோகம் செய்து விட்டதாக சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டு விட்டதால் லட்சுமிக்கு அவள் குழந்தையை பராமரிக்க வாழ்க்கை பணமாக மாதம் ஒன்றுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தர வேண்டும் என்று சிபாரிசு செய்கிறேன்.
சின்ன குழந்தைக்கா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அநியாயம். Your honour, என் சம்பளமே அவ்வளவுதான். மொத்தத்தையும் அங்க கொடுத்துட்டா என் குடும்பம் பூவாக்கு என்ன செய்யும்? Your honour, Lakshmi சொல்லுமா ஒரு வார்த்தை அவர்கிட்ட.
Your honour, இவனுக்கே குடும்பம், சொந்த பொண்டாட்டி நடுத்தருல விட்ட கபோதி.
Your honour, our reel விடுறார். Your honour, அவர் நம்பாதீங்க. Your honour, I am in this corner.
Silence. பிரதிவாதியின் நன்மையை உத்தேசித்து ஆயிரத்தி ஒன்னாக குறைக்கிறேன்.
இன்னும் குறைங்க, இன்னும் குறைங்க.
இன்னும் குறைக்கணுமா? பேரம் பேசுறதுக்கு இதுன்னு மூணு மார்க்கெட்டா? சரி, ஆயிரம்.
One thousand. Lakshmi, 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 ஐயோ ஐயோ.
என்ன
என்ன தம்பி, என்ன விஷயம்?
சுமாரியா, என் பொண்டாட்டி எனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காயா.
விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பிட்டாங்களா? தம்பி, இப்ப என்ன குடிமூழ்கி போயிடுச்சு?
ஐயோ, உன் பொண்ணு கூட பழகி பழகி உனக்கு சொர்ண கட்டு போச்சு. ஐயோ, இன்னும் என்னையா குடிமொழிகி போகணும்? லட்சுமி.
தம்பி, எல்லாம் நமக்கு சாதகமா தான் நடக்குது. அப்படியே ஒய்ஃப் ஒன்னு விவாகரத்து பண்ணிட்டான்னு வச்சுக்க, என் பிரச்சனை தீர்ந்தது. உடனே உஷாவை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துடுற. ஏன் கவலைப்படுற?
ஒண்ணுமே தெரியாதா? மரியாதையா இந்த வீட்டை விட்டு வெளியே போடா.
நீங்க சொல்றது ஒரு அளவு எனக்கு புரியலையே.
எப்படிடா புரியும்? நீ இந்த வீட்டை நடத்துற நாடகங்கள் எனக்கு தெரிஞ்சு போச்சு.
உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சா?
அனாவசியமா பேசி என் கோபத்தை கிளறாதே. அவன் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள உனக்கு இடம் கிடையாது.
எவ இல்லாம?
இப்பதான் ரெண்டாவதா வேற ஒண்ணு வந்தாச்சே, யாருன்னு சொன்னா தான் புரியும் துறைக்கு. இல்ல
ரெண்டாவது ஆளா? என்ன சித்தப்பா சொல்றீங்க?
என்னடா நினைச்சுக்கிட்டு தெரியற? எனக்கு தெரியாம தான் கல்யாணத்தை பண்ணிக்கிட்ட. போனா போகுதுன்னு பார்த்தா அவன் இன்னொரு வீடு ஒண்ணு வச்சிருக்கிறியாம. என்னடா நினைச்சுக்கிட்டு தெரியற?
ஐயோ, என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
உன்னால என் மான மரியாதை எல்லாம் போச்சுடா. சம்பந்தி வந்திருந்தாரு, நாக்கு புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டு போறாரு.
சம்மந்தி வந்தாரா?
உங்களுக்கு பொண்டாட்டின்னு ஒண்ணு வர்ற போது எங்களுக்கு சம்பந்தின்னு வரக்கூடாதுங்களா? கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்த ராஸ்கல் ஒரே பல்ல கழட்டி போடுவான். ஆமா
சித்தப்பா, இந்த மெட்ராஸ் வெயில் உங்களுக்கு ஒத்துக்கல போல இருக்கு. மூளை ஏதோ சுலுக்கிச்சா?
என்ன கிண்டலா பண்ற? மரியாதையா போய் சம்பந்தி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு உன் பொண்டாட்டி அழைச்சுக்கிட்டு வந்து வீடு வாசல் இருந்தா போச்சு. இல்ல என் சொத்தை எல்லாம் என் மருமக பேருக்கு என்ன மாதிரியே பிறந்திருக்கிற என் பேரன் பேரனுக்கு எழுதி வச்சிருவேன். அப்புறம் நீ தெருவுல துந்தனாவை தூக்கிக்கிட்டு தீர கருணாகரனை பாட வேண்டியதுதான், ஞாபகம் வச்சுக்கோ.
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையே, பொண்டாட்டி எங்கேருந்து வருவா?
பல்லாவரத்துல இருந்து வருவா, போய் கூட்டி வர.
சித்தப்பா, நான் உண்மையை சொல்லிடுறேன்.
இப்பவாவது சொல்றா திருட்டு பயல.
நான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ப்ராமிஸ் மட்டும்தான் பண்ணேன்.
ஒரே டே கிடிச்சு மண்டையை பொளந்துருவேன். பிராமிஸ் மட்டும்தான் பண்ணையா? அதுக்கே அவ குழந்தையோட வந்து நிக்கிறான்.
குழந்தையா?
என்னது, உங்க சித்தப்பாவா இருந்தாலும் சரி பெரியப்பாவா இருந்தாலும் சரி, I just don't care. இப்பயே போய் நடந்ததெல்லாம் உங்க சித்தப்பாட்ட சொல்லிடுறேன். That's all.
Sir, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க சார்.
நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்யா. என் முடிவை நான் மாத்திக்க தயாரில்ல, போயா.
சரி, இப்ப போய் சொல்லிட்டீங்கன்னா எல்லாம் சரியா போயிடுமா? இன்னொரு விஷயம், உங்க வைஃப் அங்க இல்ல. அவங்க மாமா வந்து அவங்கள பல்லாவரமா எங்க கூட்டு போயிட்டாரு.
அட பாவி, என் குடும்பத்தையே கலைச்சிட்டியடா. லக்ஷ்மி,
எங்க சித்தப்பா உங்க வைஃப் என் வைஃப் நினைச்சுக்கிட்டு இருக்காரு சார்.
என்னது லக்ஷ்மி ஓ வைஃபா
அப்படின்னு அவர் சொல்றாரு சார். உங்க பேரும் சந்துரு, என் பேரும் சந்துரு, இதுலதான் வந்த குழப்பமே. உங்க வைஃப் உங்க குழந்தையும் இல்லாம வீட்டுக்குள்ளேயே வரவானான்னு விவஸ்தை கட்டி சொல்றாரு சார் அவரு.
நீ எக்காடு கட்டு போயா. படுபாவி படுபாவி, நான் என்ன பண்ணுவேன்?
நான் என்ன பண்ணுவேன்?
சந்திரு சார், சந்திரு சார், கைக்கு பேண்டேஜ் கட்டிருக்கேனே.
இங்க இருக்கிற குழப்பத்துக்கு நீ ஒருத்தி தான் பாக்கி. வா.
ஒண்ணும் இல்லையே, ஏமாந்துட்டீங்களா?
ராஜி, இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். என்ன சொல்லு?
ம், எங்க அப்பா தான் அழகா உஷான்னு பேர் வச்சிருக்காங்களே, நீங்க ராஜின்னு கூப்பிடணும்.
இந்த உஷாங்கிற பேரு நல்லாதான் இருக்கு, ஆனா இந்த ராஜிங்கிற பேர் மேல எனக்கு பயங்கரமான கிக்கு. நான் உன்னை ராஜின்னே கூப்பிடுறேனே. That's my love name.
Okay. ஆமா, இன்னைக்கு என்ன முக்கியமான நாள்? ஆ, அமாவாசை.
ம், உன் மூஞ்சி இன்னைக்கு அமாவாசை, உன் மண்டை இருட்டாயிடுச்சு. திரும்ப.
ம், மாட்டேன்.
என் கண்ணு இல்ல, திரும்புமா?
ம் ம்
கண்ணை முடிக்க. கண்ணை தர.
இது எதுக்கு?
இன்னைக்கு என்னோட பிறந்த நாள்.
I love you very much Ramu.
பார்க்காதே நீ ஒத்த கண்ணுல,
பார்த்தாக்கா நீ என்ன பண்ணுவே?
தோள் மேல கை போடுவே.
நான் கூட கை போடுவேன், கண்ணுக்குள்ள நாள்தோறும் மை போடுவேன்.
பப்பர பப்பா பார்க்காதே நீ ஒத்த கண்ணுல,
பார்த்தாக்கா நீ என்ன பண்ணுவே?
தோள் மேல கை போடுவே.
நான் கூட கை போடுவேன், கண்ணுக்குள்ள நாள்தோறும் மை போடுவேன்.
பப்பர பப்பா பார்க்காதே நீ ஒத்த கண்ணுல,
பார்த்தாக்கா நீ என்ன பண்ணுவே?
தோள் மேல கை போடுவே.
ஆத்துல குளிர் காத்துல உன பார்த்ததும் ஒரு தாகம்,
தோப்புல மணமாப்பிள என தொட்டது அது தீரும்.
தொட்டுக்கதான் ஆசை வச்ச கட்டிக்கத்தான் கூடாதா? ஆத்துல குளிர் காத்துல உன பார்த்ததும் ஒரு தாகம்,
தோப்புல மணமாப்பிள என தொட்டது அது தீரும்.
தொட்டுக்கதான் ஆசை வச்ச கட்டிக்கத்தான் கூடாதா?
சீரகச்சம்பா நாத்து சேலையில் என்ன போத்து, சீரகச்சம்பா நாத்து சேலையில் என்ன போத்து.
மச்சா விட்ட மூச்சு ஒரு மையல் தந்து போச்சு, மச்சா விட்ட மூச்சு ஒரு மையல் தந்து போச்சு.
பார்க்காதே நீ ஒத்த கண்ணுல,
பார்த்தாக்கா நீ என்ன பண்ணுவே?
தோள் மேல கை போடுவே.
நான் கூட கை போடுவேன், கண்ணுக்குள்ள நாள்தோறும் மை போடுவேன்.
குக்குரு குக்கு பார்க்காதே நீ ஒத்த கண்ணுல,
பார்த்தாக்கா நீ என்ன பண்ணுவே?
தோள் மேல கை போடுவே.
மெத்தைய விரி முத்திரையிடு வித்தைய படி கண்ணே,
மாலைய கொடு தாலிய கொடு சேலைய கொடு பின்னே,
தஞ்சாவூர் மேளம் வைப்போம் கொஞ்சம் பொறு ராசாத்தி. மெத்தைய விரி முத்திரையிடு வித்தைய படி கண்ணே,
மாலைய கொடு தாலிய கொடு சேலைய கொடு பின்னே,
தஞ்சாவூர் மேளம் வைப்போம் கொஞ்சம் பொறு ராசாத்தி.
நாயிர சத்தம் கேட்கும் ஆயிரம் கண்ணு பார்க்கும், நாயிர சத்தம் கேட்கும் ஆயிரம் கண்ணு பார்க்கும்.
சத்தம் எல்லாம் அப்போ சிறுமுத்தம் ஒண்ணு இப்போ, ஆய் சத்தம் எல்லாம் அப்போ சிறுமுத்தம் ஒண்ணு இப்போ. பார்க்காதே நீ ஒத்த கண்ணுல,
பார்த்தாக்கா நீ என்ன பண்ணுவே?
தோள் மேல கை போடுவே.
அட நான் கூட கை போடுவேன், கண்ணுக்குள்ளே நாள்தோறும் மை போடுவேன்.
ஜும்பர ஜும்பா.